ஐயப்ப பக்தர்கள் கருப்பு ஆடையை ஏன் அணிகிறார்கள்? கருப்பு ஆடைகள் பொதுவாக அபச குணமாகவே கருதப்படுகிறது. அதுவும் நல்ல காரியத்திற்காக புறப்படும் போதும் கோயிலுக்கு செல்லும் போது அதனை அணிவது தவறு என பெரியவர்கள் மணிக்கணக்கில் அறிவுரை வழங்குவர். ஆனால் ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு செல்லும் போது கருப்பு உடை அணிகின்றனர். கருப்பு உடை அணிவது ஏன் தெரியுமா? கார்த்திகை மார்கழி குளிர்காலங்களில் ஏற்படும் அதிமான குளிரை நம் உடல் தாங்க வேண்டும் என்பதால் குளிர்காலத்தில் கருப்பு நிற ஆடைகளை அணியச் சொல்கின்றனர். அதோடு குளிர்காலத்தில் சபரிமலையில் அதிகமான குளிரும் இருக்கும் என்பதால் தான் அந்த குளிரையும் தாங்கும் என்பதால் தான் கருப்பு நிற ஆடையை அணிந்து செல்கின்றனர். இது மட்டுமல்ல, இன்னொரு காரணமும் உள்ளது. கார்த்திகை மாதத்தின் ஆரம்பத்தில் ஐயப்பனுக்கு விரதம் தொடங்குகிறது. இது மிகவும் கடுமையான விதிகளுடன் நடத்தப்படுகிறது. இதனை கஷ்டங்களை போக்கவும் நினைத்த காரியங்கள் நடைபெறவும் செய்கிறார்கள். சுமார் 48 நாட்கள் கருப்பு ஆடைகளை அணிந்து ஐயப்ப பக்தர்கள் கடுமையான விரதத்தை கடைபிடிக்கின்றனர். சுய கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது இதன் அடிப்படை பழக்கம். மது, மாது ஆசைகளை துறந்து நாள்தோறும் ஐயப்பனை வணங்கி வருவார்கள். இந்த நாட்களில் அவர்கள் கருப்பு ஆடைகளை உடுத்துவதற்கும் சனி பகவானுக்கும் தொடர்பு உள்ளது. ஒரு சமயம் சனீஸ்வர பகவான் ஐயப்ப பக்தர் ஒருவரை பிடிப்பதற்காக சென்றபோது அவரை தடுத்து நிறுத்திய தர்மசாஸ்தாவான ஐயப்பன், எனது பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீர்கள்? அவர்களுக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்று கேட்டார். அதற்கு சனீஸ்வரர், எனக்கு ஏழை பணக்காரர் பாரபட்சம் இல்லாமல் அவர்களை பிடிப்பேன், அதுதான் என்னுடைய தர்மம் என்றார் சனி பகவான். மேலும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் எப்படி தங்களுடைய படைத்தல், காத்தல், அழித்தல் என அவரவர் தொழிலை செய்கின்றார்களோ அதேபோல் என்னுடைய வேலையை உரிய நேரத்தில் சரியாக செய்கிறேன். அதுபோலவே மானிடர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை தண்டிக்கிறேன். அந்த வேலையை நான் ஒழுங்காக செய்யாவிட்டால் தர்மம் எப்படி வாழும் என்றும் சனீஸ்வரர் கேட்டார். சனீஸ்வரரின் பதிலில் திருப்தி அடைந்த ஐயப்பன், சரி, இனிமேல் நீ தரும் தண்டனைகளை என்னிடம் சொல்லு. அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரதம் முறைகளாக நான் வகுத்துத் தருகிறேன் என்றார் ஐயப்பன். நான் கொடுக்கும் கஷ்டங்களை, தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே எப்படி கொடுக்க முடியும் என்று கேட்டார் சனீஸ்வரர். அதற்கு புன்முறுவலுடன் பதில் அளித்த தர்ம சாஸ்தாவான ஐயப்ப சுவாமி, கவலைப்படாதீர்கள், நீங்கள் குறிப்பிட்ட அத்தனை தண்டனைகளையும் அளிப்பேன். என்னுடைய பக்தர்கள் மண்டல விரத காலத்தில் மிகவும் எளிமையாக ஒரு வேளை உணவை உண்டு திருப்தி அடைவார்கள். வெறும் தரையிலேயே படுத்து உறங்குவார்கள். தாம்பத்தியத்தில் அறவே ஈடுபடாமல் கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து ஒரு மண்டல காலத்தில் எப்போதும் என்னுடைய நாமமான சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சொல்லி காடு மலைகளை கடந்து என்னை வந்து தரிசிப்பார்கள் என்று சொன்னார். அதோடு, உனக்கு பிடித்த நிறம் கருப்பு தானே, அந்த கருப்பு ஆடைகளிலேயே எனது பக்தர்களை உடுத்தச் செய்து காலணிகளை அணிய விடாமல் முடி திருத்திக் கொள்ளாமல் என்னுடைய அணிகலனான துளசி மாலை அணிந்து சுவாமி என்று அழைக்கச் செய்வேன். அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் குளிர்ந்த நீரில் எனது பக்தர்களை நீராடச் செய்வேன்.
எனது பக்தர்கள் அனைவருமே இந்த விரத முறைகளை சிரமேற்கொண்டு முடித்து என்னை வந்து தரிசிப்பார்கள். அவர்களை நீ உனது கொடூர பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாசி வழங்கி வர வேண்டும் என்று கேட்டார் ஐயப்பன். தர்மசாஸ்தா ஐயப்பன் சொன்ன விரத முறைகளை பக்தி பெருக்குடன் ஏற்றுக்கொண்ட சனீஸ்வர பகவான் அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் நன்மைகளை மட்டுமே அளித்து வருகிறார். அதனாலேயே ஐயப்ப பக்தர்கள் சனீஸ்வரருக்கு உகந்த கருப்பு ஆடை அணிகிறார்கள். நன்றி, வணக்கம்.